அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி ஆறாவது பருவமாகிய வருகை பருவம் அல்லது வாரானை பருவம் என்று சொல்லக்கூடிய பருவத்தில் பத்து செயற்பாக்கள் இருக்குது. அந்த பத்து செயலையும் பார்ப்போம். வருகை பருவம் என்பது தத்தி தத்தி நடக்கும் குழந்தையை தம்பால் நடந்து வருமாறு பெற்றோர் வேண்டுதல் பருவமே வாரானை பருவம் அல்லது வருகை பருவமாகும். இந்நிகழ்ச்சி பதிமூன்றாம் திங்கள், திங்கள்னா மாதம், பதிமூன்றாவது மாதத்தில் நடைபெறக்கூடிய நிகழ்வாகும். அதில் முதல் செயலு மூரி பகட்டு வரி வாழை முழங்கி குதிக்க கால் சாய்ந்து முதிர விளைந்த சடை பின்னி முடங்கும் பசுங்காய் குலை செந்நெல் சேரி கருங்கை மன்னர் குயம் தீட்டி அறிந்த கொத்தினுக்கு தென் முத்தளப்ப சிறு குடிலிற் சேர கொடுபோய் அவர் குவிப்ப. கொடுபோய்னா கொண்டு போய். வேரி குவளை குழியில் வரி வெண் சங் வெண் சங்கு இனங்கள் ஈன்று உழைந்து மேட்டில் உகுத்த பருத்த முத்தை வெள்ளோதி மந்தண முட்டையென வாரி குவிக்கும் திருச்செந்தூர் வடிவேல் முருகா வருக வருகவே. வளரும் களப குரும்பை முகை வள்ளி கணவா வருகவே. அது அந்த வருக வருகவேங்கிறது ரெண்டு முறை கூட சேர்த்துக்கலாம். இதனுடைய தெளிவுரை: வலிமை மிக்க வரி பொருந்திய ஆண் மீன் ஆண் வாழை மீன்கள் முழங்கி துள்ளி குதித்ததினால் வளைந்து முற்றி பின்னிக் கொண்டிருக்கும் செந்நெற்கதிர்களை சேரியில் உள்ள வலிய கைகளுடைய மல்லர்கள் அரிவாளால் அரித்து குவித்தனர். அதனை தெளிந்த மதிப்புமிக்க முத்துக்களை பெறுவதற்கு தங்கள் சிறு குடில்களில் கொண்டு போய் சேர்த்தனர். தேன் சிந்தும் குவளை மலர்களின் குழியில் வெண் சங்கினங்கள் கரு உயிர்த்து மேட்டிலே சொரிந்த பருத்த முத்துக்களை வெண்மையான அன்னங்கள் தம் முட்டைகள் என எண்ணி வாரி குவிக்கும். இத்தகைய வளமிக்க திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் வடிவேல் முருகா, சந்தன மணம் கமழும் தென்னம் பிஞ்சு போன்ற முகையுடைய வள்ளி மணவாளா, செந்தில் வேலா, தளர்நடையிட்டு வருக வருகவே என்று இதனுடைய தெளிவுரை. இதனுடைய சிறப்புரை கீழே கொடுக்கப்பட்டிருக்கு.
அந்த சிறப்புரையை பாருங்கள். அடுத்தது செய்யுள் எண் ரெண்டு இதோட தொடர்ந்து வந்திருக்கின்றது.
அம்மா மதியானம் பார்க்குறது பார்த்துருக்கேன்.
வாங்க.